திருமான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு மேடையில பேசியிருந்தாரு. அந்த மேடையில என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த மாதிரி நடிகர் பின்னாடி போறவங்கலாம் போயிடு, நான் வந்து அம்பேத்கரையும் கால் மார்க்ஸையும் பெரியாரையும் கட்டமைச்சு உருவாக்கினா இது கொள்கை கூட்டம், இதுக்குள்ள நடிகர் பின்னாடி போறவங்கலாம் போயிடு அப்படின்னு சொன்னா நிறைய பேர் போயிட்டாங்க போல இருக்கு. திரும்பவும் என் கேள்வி, எத்தனை இடத்துல நீங்க அவரை இழிவா பேசியிருப்பீங்க? இந்தியாவில எந்த மாநிலத்திலும் கல்லுக்கு தடை இல்லை. அந்த கல்லு விளையக்கூடிய அந்த பனைமரம் தென்னை மரம் இருக்கக்கூடிய சதர்ன் ஸ்டேட், அந்த கோஸ்டல் ஸ்டேட்ல தமிழகத்துக்கு தடைன்றது லாஜிக்கே இல்லை.
ம்.
சீமான் அண்ணன் கல் இறக்கிறத யாருமே கேட்கலன்னு சொல்றீங்க. நான் உங்களுக்கு ஒரு கார்டு அனுப்புறேன், அந்த கார்டை நீங்க தயவு செய்து ப்ரொமோல போடுங்க. அதுல யார் இருக்கிறாங்க, யார் முன்னிலையில கல் இறக்கப்படுது அதே தூத்துக்குடியிலன்னு பாருங்க.
ம்.
இதையும் திமுக கேட்கல. சரி, அப்படிதான் உங்களுக்கு கல் இறக்கிறதுக்கு ஆதரவுனா அந்த ப்ரொஹிபிஷன் ஆக்டை அமெண்ட் பண்ணி கல்லுக்கு பர்மிஷன் கொடுத்து அதை நீங்க வரைப்படுத்தலாம்ல, முறைப்படுத்தலாம்ல, ஏன் அதை பண்ண மாட்டீங்க?
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மறுபடியும் தமிழக வாழ்வுரிமை கட்சி velmurugan வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. இந்த தடவை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மற்ற நடிகர்களும் தான் வந்து ஹெல்ப் பண்றாங்க, சூர்யா ஹெல்ப் பண்றாரு, பாலா ஹெல்ப் பண்றாரு, ராகவா லாரன்ஸ் எல்லாருமே ஹெல்ப் பண்றாங்க, இவரு மட்டும்தான் எதுவோ மாணவர்களை என்கரேஜ் பண்ற மாதிரி ஷூட்டிங் நடத்தி ஸ்கிரிப்ட் கொடுத்து அவங்கள பேச வைக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்றாரு. ஏன்னா ஸ்டேஜ்ல வந்து ஒரு பேரண்ட்ஸ் வந்து velmurugan அவர்களுக்கு பதிலடி கொடுத்திருந்தாங்க, அதையும் மென்ஷன் பண்ணி மறுபடியும் அவரு பேசியிருக்காரு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் velmurugan வந்து ஒரு லூப்ல மாட்டிக்கிட்டாரு. இப்போ அதனால அவரால் வந்து தப்பா பேசிட்டோம் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு பின்னாடியும் வர முடியல, அதே ஸ்டாண்ட்ல முன்னாடியும் போக முடியல.
ம்.
இதுல வந்து இமேஜ் கொஞ்சம் டென்ட் ஆயிடுச்சு, டேமேஜ் ஆயிடுச்சு. பட் அது எப்படியாவது இதுக்குள்ளவே பூசி முழுகிட முடியுமா அப்படின்னு அவர் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. ஒரு சாரி ஸ்டேட் தான் இது. ஏன்னா எவ்வளோ பெரிய போராட்டங்கள்லாம் முன்னெடுத்தவர் இந்த இஷ்யூல ஏதோ ஒரு வார்த்தை தப்பா பேசி மாட்டிக்கிட்டார் அப்படிதான் நான் பார்க்குறேன். ரெண்டாவது வந்து அவர் சொன்ன மிஸ்டர் சூர்யாவாக இருக்கட்டும், மிஸ்டர் ராகவா லாரன்ஸாக இருக்கட்டும், எல்லா எந்த ஆக்டர்ஸாக இருக்கட்டும், அவங்க நல்லதை செஞ்சது இவர் எங்கே போய் பார்த்தாரு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவர் என்ன சொன்னாரு? நடிகர்களே கெட்டவங்க, நடிகர்களே யாருக்குமே வந்து உதவி செய்ய மாட்டாங்க, எப்படி நீங்க வந்து ஒரு திரைப்பட நடிகர் பண்ணி போறீங்க அப்படின்னு தான் கேட்டாரு.
ம்.
இன்னைக்கு விஜய் இல்ல, நான் என்ன கேட்கறேன்னா அவங்க நல்லது செஞ்சாங்கன்றதுக்கு நான் அப்புறம் வரேன்.
இவங்க நல்லது செய்யலன்னு சொல்றீங்களா? சரி.
இன்னைக்கு விஜய் பத்தி பேசி டென்ட் ஆன உடனே இன்னைக்கு மற்ற நடிகர்கள் எல்லாரும் ஹெல்ப் கூப்பிட்டுக்கிறாரு. இப்ப சூர்யா சார் வாங்க, ராகவா லாரன்ஸ் சார் வாங்க, விஜய் மட்டும் தான் நம்ம டார்கெட் அப்படின்ற மாதிரி ஸ்விட்ச் ஸ்விட்ச் ஆகுது பாருங்க ஒரு சுச்சுவேஷன்.
ம்.
ரெண்டாவது, அவங்க எல்லாருமே உதவி செஞ்சாங்கன்றாரு இல்லைங்களா, இவர் எப்படி பார்த்தாரு? ஏதோ ஒரு ரீல்ஸ்லயோ ஒரு போஸ்டோ ஒரு நியூஸ்லயோ தான் வந்திருக்கும்.
ம்.
அப்ப அதுவும் ரெக்கார்டு தான் ஆயிருக்கு. அப்ப அவங்க ரெக்கார்ட் பண்ணி போட்டா இவருக்கு அது பிரச்சனை இல்லை. அதை தவெக ஒரு ஈவெண்டா பண்ணி எல்லாருக்கும் பேசுறதுக்கு இடம் கொடுக்குறாங்க. அது ஒரு ஜனநாயக இடங்க. அது மத்ததை பேசாதீங்க, அரசியல் உங்களுக்கு வேண்டாம், இருபத்தாறு எலெக்ஷன் பத்தி பேச மேடை இது இல்லை, நீங்க படிச்சதை பத்தி பேசுங்க, டீச்சர்ஸ் பத்தி பேசுங்கன்னு சொல்லி ஒரு இடம் அமையும் போது அங்க இவரோட இமேஜை நீங்க தப்பா பேசும்போது அதை தப்ப சுட்டி காட்டுறாங்க. யாரும் பேச, திரும்ப திரும்ப தான் இந்த கேள்விதான் எனக்கு வருது, யாருமே பேசக்கூடாது. இங்க நாங்க பேசக்கூடிய ரெண்டே வார்த்தை வந்து ஒண்ணு velmurugan அண்ணா வாழ்கன்னு சொல்லணும், இல்ல திமுக ஓட்டு போடுங்கன்னு சொல்லணும். வேற எதை சொன்னாலும் எங்களுக்கு பேசக்கூடாது, உரிமை கிடையாதுன்னு சொல்ற மாதிரி இருக்கு இது.
இப்ப திடீர்னு எப்படி மற்ற நடிகர்கள்லாம் ஃப்ரெண்ட் ஆனாங்க, எப்படி எல்லாரும் நல்லவங்களானாங்க?
ம்.
எல்லாரும் தானே குறை சொல்லிட்டு இருந்தாரு அவரு. திரை நடிகர்களே இங்க மோசம், எப்படி நீங்க அவங்கள வந்து தலைவரா பாக்குறீங்க, அவங்க கிட்ட எதுக்கு போய் நிக்கிறீங்க, தமிழனுக்கு மானம் இல்லையா, உணர்வு இல்லையா தான் கேட்டாரு. இன்னைக்கு எங்க இருந்து சூர்யா லாரன்ஸ்லாம் தான் அவங்க தமிழர்கள் இல்லையா, இல்ல திரை நடிகர்கள் இல்லையா, இல்ல அவங்க உதவி செஞ்சு போய் வாங்கினா மட்டும் தப்பு இல்லையா? இது விஜய் சார் மேல இருக்கக்கூடிய ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸ், டிஎம்கேயோட அஜெண்டா. அதை முட்டு மாட்டிக்கிட்டாங்க. இப்ப எப்படி எதுவும் தப்பிக்குன்னு தெரியாம மேல மேல they're getting into the chaos. இது வந்து அவங்களுக்கு ஒரு விஷய சர்க்கிளா மாட்டிக்கிச்சு. மோர் அண்ட் மோர் டென்ட் தான் ஆகும்.
ம்.
அதை அட்லீஸ்ட் பேசாம கடந்து போனாவது தப்பிக்கலாம். திரும்ப திரும்ப தொட்டா கஷ்டம்.
இல்ல, அதே மேடையில மத்த நடிகர்களையும் குறிப்பிட்டு தமிழ் சமூகத்திற்கு நடிகர்கள்லாம் என்ன செஞ்சாங்க அப்படிங்கறதையும் தான் அவர் கேட்டுட்டு இருக்காரு.
அதாங்க முதல்ல என் கேள்வி. தமிழ் சமூகத்துக்கு முதல்வர்கள் செய்ய மாட்டாங்களாம், எலெக்ட் ஆன எம்எல்ஏக்கள் செய்ய மாட்டாங்களாம், நடிகர்கள் மட்டும்தான் செய்யணுமா?
ம்.
செஞ்சாலும் போட்டோ எடுக்க கூடாதான், எங்கேயும் யாரும் பேசக்கூடாதான், நடிகர்கள் ஆதரிச்சு நாங்க பேசக்கூடாதான். ஆனா வந்து திரும்ப இவங்களுக்கு நாங்க ஓட்டு போடணுமா? தமிழர்களுக்கு நடிகர்கள் செய்யறதுக்கு நாங்க எதுக்கு சார் வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கும் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நாற்பது எம்பிக்கும் ஓட்டு போட்டு அனுப்புறோம்? நீங்க தானே சார் செய்யணும். உங்க உங்களுக்கு உங்க மேல அக்கறை இல்லை, உங்களுக்கு எங்க மேல அக்கறை இல்லை, உங்க பிரச்சனையே பெரும் பிரச்சனையா இருக்கணும் போதுதான் நடிகர்கள் இறங்கி வந்து நல்லது செய்ய வேண்டியதா இருக்கு. நாளைக்கு அவங்க முதல்வர்களாக வேண்டிய தேவை ஏற்படுது. நீங்க நல்லது செஞ்சா தேவையில்லை, நீங்க செய்ய போறதும் இல்லை. அதனாலதான் நடிகர்கள் நல்லது செய்யறாங்க. செஞ்சா யார் செஞ்சா என்னங்க, நல்லது செய்யறதுக்கு என்னங்க ஒரு காரண காரியங்கள் இருக்கு? அதெல்லாம் சும்மாங்க முட்டு கொடுக்குறாங்க.
அதே மாதிரி ஆல்ரெடி ரஜினி ஆதரவாளர்களுக்கும் விஜய் ஆதரவாளர்களுக்கும் ஒரு மோதல் போக்கு தான் இருக்கு. இந்த சமயத்துல ரஜினிய விட நீ பெரிய கொம்பனா அப்படிங்கிற ஒரு வார்த்தை விட்டுருக்காரு.
இல்ல நான் வந்து அதாவது அவர் ஒரு தப்பு பண்றாரு, அந்த தப்பையே நான் பண்ண விரும்பல. ரஜினி சார் தான் பெரிய ஸ்டார்ன்றதுல யாருக்கும் இங்க டவுட் இல்லை. விஜய் சாரே ரஜினி ஃபேன், ரஜினி ஃபேனா தான் உள்ள வராரு. தளபதி படத்தை தொடர்ந்து தான் அவர் இளைய தளபதியாவே காயின் பண்ணப்படுறாரு.
ம்.
எப்பயுமே நான் ரஜினி ஃபேன் தான் அவர் எல்லா இன்டர்வியூ சொல்றாரு. ஸோ இங்க ரஜினி ஃபேன்ஸ்க்கோ விஜய் ஃபேன்ஸ்க்கோ ரஜினி சாருக்கோ விஜய் சாருக்கோ நீங்க கொம்பு சீவி விடாதீங்க, அதெல்லாம் வந்து பலிக்காது. திரும்பவும் என் கேள்வி, எத்தனை இடத்துல நீங்க அவரை இழிவா பேசியிருப்பீங்க? அவர் அரசியலுக்கு வரேன்னு சொல்லும்போது எவ்வளவுலாம் பேசின ஆளுங்க தானே இவங்க. இன்னைக்கு அவர் வரலன்ன உடனே அவர் ஃப்ரெண்ட் ஆயிட்டாரு. அதாவது இவங்களுக்கு என்னன்னா, இவங்களை எதிர்த்து கேள்வி கேட்க ஆள் வரக்கூடாது, எதிர்த்து யாரும் அரசியல் பண்ணக்கூடாது, மக்கள் ஆதரவு இருக்க யாரும் சமூகத்துக்கு வரக்கூடாது, நல்லது செஞ்சிடக்கூடாது. ஏன்னா நல்லதுன்னு ஒருத்தன் செஞ்சுட்டான்னா ஓ இதுதான் நல்லதுன்னு தெரிஞ்சிடும், பெஞ்ச் மார்க் ஃபிக்ஸ் ஆயிடும் இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் பண்ணாம அவங்க எல்லாம் அப்படியே சம்பாதிச்சுட்டு இருந்தோம்னா இவங்க அவங்கள வந்து அப்படியே ஏச்சி மக்களை ஏச்சி ஓட்டு வாங்கி அப்படியே பொழைச்சிக்கலாம் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு. ஜனநாயகத்துல யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், யார் வேணா மக்களுக்கு நல்லது செய்யலாம், இதெல்லாம் கேள்வி கிடையாது. இதோட முக்கியமான ஒரு கேள்வி, ரஜினி சார் அரசியலுக்கு வர்றதானது இருந்தது, அப்ப நீங்க அரசியலுக்கு ஆதரிச்சிங்களா அவரை? அவர் பெரிய ஸ்டார் தானே, உங்க வாயில நீங்க தான் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தீங்களா?
ம்.
அன்னைக்கு இப்ப ரஜினி சாருக்கு ஆதரவு கொடுத்தீங்களா? இல்ல அவர் வரலன்னா ஏன் வரலன்னு கேட்டீங்களா? அதெல்லாம் ரஜினி சார் மேல அக்கறை கிடையாது, விஜய் சார் மேல இருக்கிற வன்மம். இதுக்காக யார் யாரெல்லாம் இன்னைக்கு அதாவது என்ன நினைக்கிறாருன்னா, விஜய் சாரை வந்து விஜய் சார் ஃபேன்ஸ் தன்னை டென்ட் பண்றாங்கன்னு ரஜினி சார் கூப்பிட்டு ஃபேன்ஸ் வந்துருவாங்களா? Suriya sir, Rajini sir, Lawrence sir எல்லாரோட ஃபேன்ஸும் சேர்ந்து தன்னை முட்டு கொடுப்பாங்களா? இங்க யாரும் அவ்வளவு முட்டாள் இல்லை.
நீங்க என்ன அரசியல் பண்றீங்கன்னு மேடையில புரியாத அளவுக்கு நாங்கெல்லாம் மக்கள் இல்ல. நீங்க பேசுனது தப்பு. விஜய் சாரை பேசுனீங்கன்றத தாண்டி தமிழகத்தின் தாய்மார்கள், பெண் குழந்தைகள், தங்கைகள், அக்காக்களை பேசியிருக்கீங்க. இதை வந்து அப்படி மறுதளிக்க முடியாது. இது எல்லாத்தையும் தாண்டி போய் போக்சோ கோர்ட்ல கேஸ் வரும்போது என்ன சொல்றீங்க? ரஜினி சார் நல்லது பண்ணாரு, விஜய் சார் நல்லது பண்றாருன்னு கேட்பீங்களா? நீங்க பேசுனதுக்கு தான் நீங்க அங்க பதில் சொல்லணும். அந்த கேஸ் வரும்போது அப்ப இந்த பதிலாம் சொல்லுங்க. கோர்ட்ல ஏத்துக்கிட்டாங்கன்னா சந்தோஷம்.
விஜய் இதுக்கு ஏதாவது அறிக்கை கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
கொடுக்கவே கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
இதை வந்து அவர் வந்து லெஃப்ட் ஹேண்ட்ல தள்ளிடணும். இப்ப நம்மளே வந்து இதை நிறைய இன்டர்வியூல பேசிட்டோம். கேட்குறீங்க அப்படின்னும் போதே சரி நீங்க கேட்குறீங்கிறதுக்காக பதில் சொல்ல வேண்டிய ஒரு தேவை. இதுக்கே வந்து கீழே திட்டுவாங்க, ஏ அவன்லாம் ஒரு ஆளாப்பா, விட்டு போப்பா, அவனால எவ்வளோ படிப்பா அப்படின்னு கேட்பாங்க. கமெண்ட்ல வராங்க. நான் அவர் அப்படி ஒருமையில பேசல, அப்படி கேட்பாங்க.
ம்.
அப்போ விஜய் சார் இதுக்கு மதிச்சு பதில் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கா? அந்த ஸ்டேஜ்ல எவ்வளவு தாய்மார்கள் பதில் சொன்னாங்க, விஜய் சார் ஒரு பதில் சொன்னாரா? அதனால இதெல்லாம் அவ்வளவு பெரிய விஷயமே இல்லை. இது விஜய் சாரை பேசி தன்னோட இமேஜை வளர்த்த முடியுமான்ற மத்தவங்களோட ஒரு அங்கலாய்ப்பு தான். அதுக்கு விஜய் சார் பதிலே சொல்லக்கூடாது, அப்படியே கடந்து போனாலே போதும்.
அதே மாதிரி சார், விசிகா பேரணியில திருமாவளவன் அவர்களும் மறைமுகமா சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். பாஜக செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்த சில வேஷங்கள் போடுறாங்க, அதுல இப்போ சில பேர் வந்து சினிமா வேஷம் போட்டுட்டு வராங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க? அதே மாதிரி நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். சில பேர் வந்து இந்த சினிமா முகத்துல இளைஞர்கள் பின்னாடி போவாங்கன்னு சொல்றாங்க, நீங்க போக மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரியும் பேசியிருக்காரு.
இதை மூணா பிரிச்சுக்குவோம். முதல்ல திருமான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு மேடையில பேசியிருந்தாரு. அந்த மேடையில என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த மாதிரி நடிகர் பின்னாடி போறவங்களாம் போயிடு, நான் வந்து அம்பேத்கரையும் கால் மார்க்ஸையும் பெரியாரையும் கட்டமைச்சு உருவாக்கினா இது கொள்கை கூட்டம், இதுக்குள்ள நடிகர் பின்னாடி போறவங்களாம் போயிடு அப்படின்னு சொன்னா நிறைய பேர் போயிட்டாங்க போல இருக்கு. அதனால இப்ப போகாது அப்படின்னு சொல்றாருன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் புரிஞ்சுக்கலாம்.
ம்.
நீங்க சொன்ன அந்த செக்யுலர் பேரணி, அந்த மதச்சார்பின்மை பேரணிக்கு முன்னாடி நாள் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு, அதை நான் பார்த்தேன்.
ம்.
அதுல என்ன சொல்லியிருந்தாருன்னா, விஜய்க்கு வந்து ஒரு சிஎம்ஷிப் இருக்கு, ஒரு சீஃப் மினிஸ்டர்ஷிப் இருக்கு, அவர் ப்ராப்பரா கூட்டணி அமைக்கணும், இல்லாட்டி அதுல டென்ட் ஆக வாய்ப்பு இருக்கு, விஜய் சார் கேர்ஃபுல்லா இருக்கணும்னு சொல்லியிருந்தார். இது திருமாண்ணம் மாதிரியான ஒரு பெரும் அரசியல் பார்வை கொண்ட ஒரு பெரும் தலைவர், அவர் வந்து விஜய் சாருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அக்ளமேஷனா, ஒரு ரெகக்னிஷனா நான் பாக்குறேன். அதை கொடுத்த அடுத்த நாளே இந்த மேடையில் இந்த மாதிரி ஒரு பேச வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுது அப்படின்னா, நீங்க ரெண்டுமே ஆன்லைன்ல இருக்கு, நீங்க போய் பாருங்க. என்ன நிர்பந்தம்னா, திமுகவை திரும்ப என்னங்க திரும்ப சார் இப்படி பேசிட்டீங்களே விஜய் பத்தினோடனே, வேற கூட்டணி நிர்பந்தத்துல வேற வழி இல்லாம விஜய் பேசுறாரு அப்படின்றத ரெண்டாவது ஸ்டேட்மெண்டா பாத்துக்கலாம். மூணாவது இன்னொரு ஸ்டாண்ட் இருக்கு. அவர் சொன்னது விஜய் சாரே இல்ல, பவன் கல்யாண் நான் சொல்றேன். பவன் கல்யாண் நடிகனா ஆந்திரா விட்டு தமிழ்நாட்டுக்குள்ள வராரா?
ஓகே.
அவர் பிஜேபியோட ஒரு முகமா செயல்படுறாரா? அவர் பவன் கல்யாண் சொன்னாரு, நீங்க விஜய் சார் சொன்னாரு நினைக்கிறீங்க. அதனால விஜய் சார்லாம் திருமான் எதுவும் சொல்ல மாட்டாரு.
ம்.
திருமாவளவன் விஜய் சார் கூட்டணிக்கு வரதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. இனிமேட்ல இருந்து நம்ம இப்படி பேசுவோம்.
இல்ல, அவர்தான் அடிக்கடி சொல்றாரே சார், நாங்க திமுக கூட்டணியில தான் இருக்கோம் இருக்கோங்கிறத எந்த மேடையிலயும் சரி பிரஸ் மீட்லயும் சரி திரும்ப திரும்ப கேட்டாலும் திரும்ப திரும்ப அவர் அடிச்சு அதைத்தான் சொல்றாரு.
கரெக்ட். இன்னைக்கு அவர் திமுக கூட்டணியில தான் இருக்காரு, அது அவருக்கும் தெரியும் நமக்கும் தெரியும். அது உங்களுக்கு டவுட் இருக்கா என்ன? இன்னும் ஒரு வருஷம் எலெக்ஷன் டைம் இருக்கு. இப்போ கூட்டணி கட்சி, ஆளும் கட்சியோட கூட்டணி கட்சியா இருக்கிறது பல இடத்துல ஃபேவரா இருக்கும். இப்போ இந்த போற பேரணி நடத்துறது கூட அவருக்கு எவ்வளவு ஈஸியா பெர்மிஷன் கிடைச்சிருக்கும். ஸோ அப்போ அவர் அதெல்லாம் நான் அனுபவிக்கட்டும், இன்னும் மக்களுக்கு நல்லது செய்யட்டும், கட்சியை வளர்க்கட்டும். எலெக்ஷன் வரும்போது கூட்டணி நடக்காதுன்னு ஏன் சொல்றீங்க? ஏன்னா அந்த மேடையில் சொன்னா நீங்க பாக்குறீங்க.
ம்.
இந்த பேரணி மாநாட்டுல மேடையில என்ன சொன்னாரு? கூட்டணின்னு வரும்போது நான் மீசையை முறுக்கி கேட்பேன் அப்படின்னு சொன்னாரு. அதை கவனிக்கலீங்களா நீங்க? அப்ப இன்னும் அதிகமா சீட்டு கேட்பாரு. சிபிஎம் கேட்பாங்க, திரு சி விசிகா கேட்பாங்க, காங்கிரஸ் கேட்பாங்க.
ஓகே.
இதுக்கெல்லாம் கொடுக்குற அளவுக்கு திமுக கிட்ட சீட் இருக்கா? இன்னும் தேமுதிக பாமகவெல்லாம் வேற இழுக்க பாக்குறாங்க. அப்ப எல்லாருக்கும் சீட் ஷேர் குறையும் போது எப்படி இது நடக்கும்? ரெண்டாவது, சீட் ஷேர் அதிகமா கிடைச்சாதான் ஆட்சியில பங்குன்னு வரும். ஆட்சியில பங்கை பத்தி திமுக அதிமுக இன்னைக்கு வரைக்கும் வாய் திறக்கல. இந்த நிலைமையில இருக்கும்போது இவங்க எப்படி ஆட்சியில பங்கு கொடுப்பாங்க? அப்போ ஆப்வியஸ்லி விசிகாவோட எதிர்பார்ப்பு, அந்த ஜனநாயகமான எதிர்பார்ப்பு நடக்காம தான் போக போகுது. அப்ப அதுக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பா தவெக தான் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப ஏர்லியா நீங்க வந்து திமுக கூட, ஐ மீன் விசிகா வந்து கூட்டணி போல தவெக கூட நினைக்கிறீங்க. டைம் இருக்கு, அந்த மிராக்கிள்ஸ் எல்லாம் நடக்கும், வெயிட் பண்ணி பாருங்க. திரும்ப சொல்றேன், விசிகா திரும்ப அண்ணன் தவெக கூட்டணிக்கு வர்றாரு. இனிமேட்டு இதுதான் ஸ்டாண்ட்.
ஒருவேளை இப்ப இருந்தே வந்து சிபிஎம் விசிக எல்லாருமே இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எல்லாருமே சொல்றது கூடுதல் சீட் கேட்போம் அப்படிங்கிறது. இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ இது அதிகமா கேக்குறாங்கன்னு நீங்க நினைக்கிறாங்க. அதுக்கு காரணம் வந்து விஜய் ஒரு ஆப்ஷனா இருக்குன்னு அவங்க நினைக்கிறாங்களா?
ஆப்வியஸ்லி திமுக வந்து பலவீனப்பட்டிருக்காங்க. அஇஅதிமுக பாஜக கூட்டத்துக்குள்ள போக முடியாத ஒரு சூழ்நிலை கண்டிப்பா திருமாவளவனுக்கும் தெரியும், கம்யூனிஸ்டுக்கும் தெரியும். ஏன்னா விசிகாவோ கம்யூனிஸ்டோ வந்து பாஜக ஒரு கூட்டணிக்குள்ள போக முடியுமா? நீங்க சொல்லுங்க, வாய்ப்பே கிடையாது.
ம்.
அப்ப அவங்களுக்கு இருக்க ஒரே ஆப்ஷன் திமுக நினைக்கும் போது திமுக எப்படி அவங்க இப்படி எடுத்து அதிக சீட்டு கேட்போம், ஆட்சியில பங்கு டிமாண்டிங்கா கேட்போம்னு சொல்லுவாங்க. அப்ப அவங்களுக்கு இருக்கிற ட்ரம்ப் கார்டு தவெக. அதைத்தான் நான் திரும்ப சொன்னேன், தவெக கூட கூட்டணி போறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம்.
ஓகே.
அந்த வாய்ப்பு வச்சுதான் அவங்க கார்டு பிளே பண்றாங்க. ஒருவேளை திமுக கொஞ்சம் கூட அதை கன்சிடர் பண்ணவே இல்லை, கொடுக்க முடியலன்னா ஏன் அவங்க மாறக்கூடாது? இது என்ன ஒரே கட்சியா? அவங்க வேற கட்சி வேற கட்சி, ஒரு கூட்டணி தானே, கொள்கை கூட்டணி தானே. திமுக வச்சதோட எந்த வகையில தாவேக்கோட கூட்டணி, ஐ மீன் கொள்கையில குறைபாடு இருக்கு? தாராளமா போலாம், பெரிய ஒரு வெற்றி கூட்டணி அமையலாம்.
ம்.
திமுகக்கு எதிராக வெற்றி கூட்டணி அமைக்கிறது போய் திமுக இருக்கிற எல்லாரும் வந்து ஒரு வெற்றி கூட்டணி நினைச்சு எப்படி இருக்கும்? ஸோ வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? Anything is possible. And இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் இவ்வளவு இப்பவே ஹைப்டா இருக்கு, இன்னும் வர நாட்கள் என்னென்ன நடக்கலாம். Let's wait and see.
அதே மாதிரி அதிமுக பாஜக கூட்டணி வந்து கூட்டணின்னு சொல்லிட்டாங்க. பட் இருந்தாலும் இந்த கூட்டணி வந்து தேர்தல் வரைக்கும் போகாது அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி இல்லாத பட்சத்துல அதிமுக தவெகவோட இணைய வாய்ப்பு இருக்கா?
அதிமுக பாஜக கூட்டணி இந்த கேள்வியை நம்ம ரெண்டா பிரிச்சுப்போம். முதல்ல வந்து அஇஅதிமுக பாஜக கூட்டணி ரொம்ப தூரம் போகுமான்னு கேக்குறீங்க. இன்னைக்கே அது நிலையா இருக்குதா ஸ்திரமா இருக்குதான்ற கேள்வி வருது.
ம்.
ஏன்னா ஒரு பக்கம் அதிமுக எங்க தலைமையில தான் கூட்டணி, நாங்க தான் ஆட்சி அமைப்போன்றாங்க. ஆட்சியில பங்குன்ற வார்த்தையை அவங்க இன்னும் தவறி கூட சொல்லலை எங்கேயும். ஆனா பாஜக எடுக்கிற நிலைப்பாடு வந்து அந்த கூட்டணி அறிவிக்கும் போதும் ஆட்சியில பங்குன்னு சொல்லிட்டு போயிட்டாரு அமித்ஷா அவர்கள். அதை இல்லை அப்படின்னாங்க அஇஅதிமுக தலைமை. ரெண்டு நாள் கழிச்சு இப்போ ஐ மீன் ரெண்டு வாரம் கழிச்சு இந்த மதுரையில் நடந்த மாநாட்டிலேயே வந்து ஆட்சியில் பங்கு நாங்க தான் டிசைட் பண்ணுவோன்றாங்க. பாஜகவுக்கு ஐம்பது சீட் டிசைட் பண்ணி கேளுங்க, நாங்க அதை வாங்கி தரோன்றாங்க. அவங்க எழுபத்தெட்டு சீட் மார்க் பண்ணி அனுப்புறாங்க லெட்டர். ஸோ இது வந்து இப்படிதான் அமையுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இதுக்கு வந்து இன்னும் ரெண்டு மூணு நீங்க ப்ரூஃப் எடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாமகவோட டவுட் அவங்களுக்குள்ள இருக்க டைலமா என்ன?
ம்.
ராமதாஸ் அவர்கள் வந்து அதிமுக கூட்டணிக்கு போகணும்னு சொன்னதாகவும், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாஜக கூட்டணிக்கு போனதான் சொன்னதாக தான். அது இருபத்தி நாலு தேர்தலில் வேலிட். இருபத்தாறு தேர்தல் ரெண்டு பேரும் ஒன்னா வந்துட்டோம்னு சொல்லும்போது அந்த கூட்டணிக்குள்ள போறது தானே லாஜிக். அவங்க திமுக கூட்டணிக்குள்ள போல, தவெக கன்சிடரே பண்ணலன்னா அவங்க போயிருக்கணும்.
ம்.
ஆனா தோட்டத்துக்கு பெரியவங்க எல்லாம் போய் குருமூர்த்தி அவர்கள், சையத் துரைசாமி எல்லாம் போய் பேசியும் அவர் எந்த பதிலும் சொல்லாம சென்னைக்கு வந்துட்டாரு. மதுரை மாநாடு ஸ்டேஜில் அவர் கொண்டு வர ட்ரை பண்ணாங்கன்ற பேச்சு இருக்கு. ஆனா அவர் அங்க போல. Which means அவங்க அஇஅதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளே போக விருப்பப்படலை because of பாஜக இந்த கூட்டணி அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா? அப்ப எய்தர் பாஜக அங்கிருந்து விலகனா பாமக தேமுதிக அங்க போற வாய்ப்பு இருக்கு.
ம்.
இல்லைன்னா இவங்களுக்கு தவெக தான் அந்த டார்கெட் கார்டு, தவெக கார்ட்ஸ்ல வச்சுட்டு அதிமுக கூட பேசுவாங்களா இல்ல தவெக கூடவே போவாங்கன்ற கேள்வி எல்லாம் பெருசா இருக்கு. சோ அதிமுக பாஜக கூட கூட்டணி போறது வந்து பாஜகவுக்கு பாசிட்டிவா இருந்தாலும் அதிமுக பெரிய நெகட்டிவா இருக்குன்றது எல்லாருக்கும் புரியும் போது அதிமுகவுக்கு புரியாம இருக்காது.
ம்.
சோ இதுதான் சிச்சுவேஷன்னா அதிமுக இந்த கூட்டணியை முறிச்சிக்கும் பட்சத்தில், ஒருவேளை சின்னம்லாம் கை வர பெற்ற பிறகு முறித்துக்கும் கொள்ளும் பட்சத்தில் தவெகவுக்கு அதிமுக ஒரு பெரிய கார்ட்ஸ் ஓப்பனா இருக்க வாய்ப்பு இருக்கு.
ம்.
அப்பவும் that will be தவெக's decision. AIADMK கூட போலாமா இல்ல மற்றவர்களையும் அனவரிச்சு அரவணைச்சு நம்ம ஒரு கூட்டணி ஃபார்ம் பண்ணிடலாமா அப்படின்றது இது எல்லாமே தாவேக்காவுடைய காலா தான் இருக்கும். தவெக அந்த காலை வந்து இந்த ஆறு மாத கால சுற்றுப்பயணம் பல்வேறு கட்ட கட்சி வளர்ச்சி பணிகளுக்கு அப்புறமா முடிவெடுப்பாங்க. ஏன்னா கட்சின்றது எலெக்ஷனை தாண்டி மக்கள் சேவைக்கானது.
ம்.
இப்பவே தலைவர் நம்ம முதல்வர் மாதிரி இன்னும் ஒரு வருஷம் இருக்கும்போது இப்பவே எலெக்ஷன் வேலைய ஆரம்பிச்சுட்டாங்கன்னா அப்புறம் இந்த அடுத்த எட்டு மாசம் யார் ஆட்சி பண்ணுவா, யார் நல்லது பண்ணுவா? அப்படி தவெக செயல்பட மாட்டாங்க. தவெக வந்து அரசியல் ப்ராக்ரஷனா இருக்கும். எலெக்ஷன் தேவைப்படும் போது கூட்டணி பத்தி பேசிக்கலாம், அதுக்கு நிறைய டைம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் பார்த்தேன்
இப்போ பாஜக சொல்லியிருந்தாங்க, திமுக கூட்டணி உடையும், திமுக கூட்டணியில இருந்து ஒருத்தவங்க பாஜகவுக்கு வருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அது எந்த கூட்டணியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
வாய்ப்பே இல்லைங்க யாருமே. ஏன்னா இங்க இவங்க பேசக்கூடிய சித்தாந்தமே, ஏன்னா நீங்க சிம்பிளா எடுத்துக்காங்க, விசிகா வந்து என்ன நேரமும் பாஜக கூட்டணி போக மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு. கம்யூனிஸ்டும் பாஜகவும் நேர் எதிர் சிந்தனையாளர்கள்.
ம்.
திமுக எப்படியும் போக மாட்டாங்க, அவங்க தான் இந்த கூட்டணியோட தலைவர். காங்கிரஸ் பாஜகவுக்கு ஆர்க் எனிமீஸ். பாக்கி இருக்கிறது மதிமுக ஒண்ணுதான்.
ஓகே.
மதிமுக தலைவர் வைகோ ரீசெண்டா பார்லிமெண்ட்ல பேசின பேச்சை பாத்தீங்களா பெரியாருக்கு அந்த விஷயத்துல?
ம். ம்.
சோ அந்த ஸ்கூல் எஜுகேஷன் இஷ்யூல ராஜ்யசபால உட்காந்து கிட்டத்தட்ட ராக் அடிச்சார். அப்ப அந்த அளவுக்கு இருக்கும்போது இங்க இருந்து யார் வருவா? இது வந்து பாஜக எப்பயும் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு அரசியல் சும்மா குழப்பி விட்டுட்டு மீன் பிடிக்க ட்ரை பண்றாங்க.
ஓகே.
இங்க இருந்து யாரும் பாஜகவுக்கு போற வாய்ப்பு இல்லை. பட் நான் திரும்ப சொல்றேன், இந்த கூட்டணில இருந்து வெளியே வர வாய்ப்பு இருக்கு. அவங்க பாஜகவுக்கு போக மாட்டாங்க, தாவேக்காவுக்கு போவான்றதான் என்னோட அனுமானம். ஒருவேளை சீட் அதிகமா கிடைக்கலாம், இது திரும்ப யோசிக்கலாம்.
ம்.
சீட்டு ப்ராப்பரா கொடுக்கலன்னா கம்யூனிஸ்ட் ரெண்டு பேரும் யோசிக்கலாம், காங்கிரஸ் யோசிக்கலாம். திமுக கூட கூட்டணி வச்சிருந்தா தமிழ்நாட்டுல காங்கிரஸ் வளரவே இல்லையே, பத்து சீட்டு குறைஞ்சிட்டோமே, சரி தவெக வளரும் போது கூட ரெண்டு விங்கா வளருவோம், நேஷனல் பார்ட்டியா காங்கிரஸும் ஸ்டேட் பார்ட்டியா திமுக தாவேக்காவும் வளரட்டும்னு நினைச்சு காங்கிரஸ் வரலாம். மதிமுகவுக்கு ராஜ்யசபா சீட் மறுக்கப்பட்டிருக்கு. வைகோ அண்ணனோ இல்ல துரை வைகோவோ அவங்க யோசிக்கலாம், நம்ம இங்க இருந்து என்னத்தை கண்டோம், போலாம் தவெக தம்பி விஜயாவது வளர்த்தோடலான்னு. ஏன்னா மக்கள் நல கூட்டணியில விஜயகாந்த் கூட போய் ட்ரை பண்ணவங்க தானே, ஏன் விஜய் சார் கூட ட்ரை பண்ணக்கூடாது?
ம். ம்.
அதனால அதிமுக திமுக கூட்டணியும் உடைய வாய்ப்பு இருக்கிறது, அதிமுக கூட்டணியும் உடைய வாய்ப்பு இருக்கிறது. இதுல எல்லாத்துலயும் லாபம் தாவேக்காக தான் காத்துக்கிட்டு இருக்குது. ஆனா தவெக தான் அந்த கால் எடுப்பாங்க, யார் வேணும் யார் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
பாமக பத்தி என்ன நினைக்கிறீங்க? இப்பதான் ஒரு பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு அன்புமணி வந்து நேத்து மன்னிப்பு கேட்டிருக்காரு.
பர்சனலாக கேட்டீங்கன்னா எனக்கு வந்து குடும்பங்களுக்குள்ள சண்டை இருக்கவே கூடாது. அது வந்து அண்ணன் தம்பியா இருக்கட்டும், அப்பா பையனா இருக்கட்டும், ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருக்கட்டும், ஒரு சுமூகமா இருந்தால் அது நல்லது. அதுவும் அரசியல் காரணத்துங்களால குடும்பத்துக்குள்ள சண்டைகள் நல்லா இருக்காது. அதனால அவங்க சுமூகமானா ரொம்ப நல்லது. அவர் வந்து ஒரு நான் தப்பே பண்ணாம மன்னிப்பு கேட்கிறேன், ஃபாதர்ஸ் டே கிஃப்ட் கார்டு மாதிரி பேசியிருந்தாரு.
ம்.
ஓகே, ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம். ஆனா இதோட நீட்சியா எங்க போக போறாங்கன்றதான் திரும்ப கேள்வி. ஏன்னா இந்த பாஜக கூட்டணிக்கு போகணுன்ற அழுத்தம் தான் மேலோங்கி இருந்ததா பார்க்கப்பட்டது அன்புமணி ராமதாஸ் சைட்ல இருந்து.
ம்.
அவருக்கு ஆதரவா தான் வந்து ஆடிட்டர் குருமூர்த்தியோ சைதை துரைசாமியோ பேசியிருப்பாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டோம். இப்ப திரும்ப இவர் இறங்கி வந்து போய் கேட்டாலும் பாசத்துல அவர் விட்டு கொடுத்துடக்கூடாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுக கூட நைட் வரைக்கும் டிஸ்கஸ் பண்ணிட்டு காலையில அவசரமா பாஜக உள்ள வந்து கூட்டணி அனௌன்ஸ் பண்ணாங்க.
ம்.
எனக்கு என் பையனுக்காகவும் மருமகளுக்காகவும் நான் ஏத்துக்கிட்டேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் ராமதாஸ் அவர்கள் சொல்றாரு. ஸோ அதே மாதிரி இந்த வாட்டியும் கொள்கையை தாண்டி, ஏன்னா அவங்க ஒரு இடதுசாரி, எப்பயுமே வந்து சமூக மாற்றத்துக்காக வந்த ஒரு கட்சி, அப்படிதான் வளர்த்தார் ராமதாஸ். இன்னைக்கு வலதுசாரி சந்திரோட கூட்டணி போகும்போது பாஜகவுக்கு ஒரு பெரிய ஆதரவு அலை தமிழ்நாட்டுல கிடையாது. அப்ப இது மேலும் அந்த கட்சியை டென்ட் பண்ணாம பாத்துக்கணுன்றதா இன்னைக்கு அவரோட ஸ்டாண்டு. நான் ஆரம்பிச்ச கட்சி நான் இருக்கிற வரைக்கும் அதை பத்திரமா பாதுகாத்து தான் கொடுத்துட்டு போவேன் அப்படின்ற ஸ்டாண்ட்ல இருக்கிறாரு. இதனால அப்படி எதுவும் பிறழ்வு ஏற்படாம ராமதாஸ் அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவை அன்புமணி அவர்கள் ஏற்றுக்கிட்டு, ஏன்னா அவர் தான் இந்த கட்சி இவ்வளவு தூரம் கொண்டு வந்தார், அப்படி கொண்டு போய் இவர் அவர் பக்கம் போனார்னா அந்த கட்சிக்கு ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். அடுத்து இருக்கக்கூடிய ஆறு மாசத்துல அவங்களும் சில கள நிலைப்பாடுகள் செயல்பாடுகள் செஞ்சு அவங்களும் ஒரு கூட்டணிக்கு ஆயத்தமானாங்கன்னா மேபி அது ரொம்ப பாமக ஆரோக்கியமா இருக்கும். இல்லாட்டி பாமக முக்கியமா வன்னிய சமுதாய ஓட்டு வந்து சிலு சிலா உடஞ்சிரும். எல்லா கூட்டணிக்கும் எல்லா கட்சிக்கும் பங்கிட்டு போற மாதிரி ஆயிடும்.
ம்.
அவங்களால இதுக்கப்புறம் எந்த ஒரு டிமாண்டையும் முக்கியமா அந்த உள்ளீடு ஒதுக்கீடு போன்ற டிமாண்ட்லாம் வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடும். அவங்க அப்படிதான் நான் பாக்குறேன்.
அதே மாதிரி தேமுதிக வந்து அதிமுக சீட் கொடுப்பாங்க அப்படின்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் நாங்க டாக்குமெண்ட்லாம் இருந்துச்சு, சைன்லாம் போட்டாங்க. பட் இருந்தாலும் அடுத்த முறை அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க ஒரு அதிருப்தியில தான் இருக்கிறாங்க. தேமுதிக தவெக கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கா?
அதுக்கு ரொம்ப அதிகம் வாய்ப்பு இருக்குது. அது நீங்களே பார்த்துருக்கலாம். விஜய் எங்க வீட்டு பிள்ளை, நாங்கள் தூக்கி வளர்த்த பிள்ளைன்னா பிரேமலதா மேடம் வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்துருந்தாங்க. இந்த என்னன்னா வந்து அதிமுக ஒரு தப்பு விட்டுட்டாங்களோ ஒரு தருணத்தை அப்படின்னு தான் பாக்குறேன். ஒரு ஓவர் இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் இன்ட்ரிகிட்டிஸ் ரொம்ப அதிகமா இருக்கு.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்ல கேப்டனோட மறைவை தொடர்ந்து ஒரு அஞ்சாறு மாசத்துல எம்பி எலெக்ஷன் போது எல்லாருமே கேப்டனுடைய அந்த இறப்பு அனுதாப ஓட்டை கேபிட்டலைஸ் பண்ணணும் தான் தேமுதிக அவ்வளவு விவிடா வந்து எல்லாரும் கூப்பிட்டது. ஆனா அந்த எலெக்ஷன்லயே அவர் பிரபாகரன் கண்டஸ்ட் பண்ண கூட ரொம்ப டஃப் ஃபைட் கொடுத்துட்டு தோத்துட்டாரு.
ம்.
அப்போ எல்லா வாக்குறுதியும் கொடுத்துட்டு மக்கள் கொடுக்குற மாதிரி வாக்குறுதிகள் கொடுத்துட்டு திருப்பி அந்த எலெக்ஷன்ல எதுவுமே சோபிக்கலன்னு அவங்கள கழட்டி விட ட்ரை பண்ணி திரும்ப இன்னைக்கு கூட்டணி அமையலன்னும் போது அவங்களை கூப்பிட்டு தாஜா பண்ற மாதிரி இருக்கு. கேள்வி என்னன்னா, இருபத்தாறு நடக்க போற ராஜ்யசபா எம்பி சீட்டுக்கு இருபத்தி நாலு எலெக்ஷன்ல ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருந்தா அது இருபத்தி ஒண்ணுல நடந்த எம்எல்ஏ எலெக்ஷனை தொடர்ந்து அதுல இருக்கக்கூடிய சீட்டு படி தான். ஸோ அப்ப ரெண்டு சீட்ல ஒரு சீட்டு கொடுத்துருந்துருக்கணும் எடப்பாடியார் அவங்களுக்கு. இப்ப கொடுக்காம இருபத்தி ஆறுல நடக்க போற எலெக்ஷனை வச்சு இருபத்தி ஏழு நடக்கிற ராஜ்யசபா எம்எல்ஏ எம்பிக்கு நாங்க கொடுக்குறோம்னு சொன்னா இருபத்தி ஆறுல அதிமுக அத்தனை சீட் ஜெயிக்கணும்.
ம்.
மினிமம் மூணு சீட்டு வந்தாதான் ஒரு சீட்டு கொடுக்க முடியும்னா அப்ப நூத்தி அஞ்சு எம்எ எம்எல்ஏக்கள் தமிழ்நாட்டில் அதிமுக தைரியம் ஜெயிக்க முடியுமா? தேமுதிக அதிமுக கூட சேர்ந்தா அந்த மேஜிக் நடந்துருமா அப்படின்போது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். ஸோ கொடுத்ததை சொன்னதே செய்யாத போது இப்போ எப்படி செய்வாங்கன்ற ஒரு கேள்விக்குள்ள தேமுதிக வந்து மேபி கண்டிப்பா யோசிப்பாங்க. அது இந்த ஆறு மாத கால தவெக பயணத்துக்காக அவங்க வெயிட் பண்றாங்க. அதை தொடர்ந்து ஜனவரியில் ஒரு மாநாடு வச்சுட்டு அதை தொடர்ந்து அவங்க செயல்படுவாங்கன்னு நினைக்கிறேன். அதை தான் அவங்க கட்சியினருக்கும் கூப்பிட்டு அவங்க கிளாரிட்டி கொடுத்துருக்காங்கன்னு நான் பாக்குறேன். ஸோ திரும்பவும் பேக் டு ஸ்கொயர் ஒன், தவெக என்ன பண்ண போறாங்க இந்த ஆறு மாசம்ன்றதுதான் எல்லா கூட்டணிகளையும் முடிவு பண்ண போது, இன்க்ளூடிங் தேமுதிக.
ம். மறுபடியும் அதே கேள்வி, விஜய் எப்ப களத்துக்கு வருவாரு?
களத்துக்கு வர்றதுன்னா என்ன
எப்ப வந்து மக்களை சந்திச்சு பேசுவாரு? பிரஸ் மீட் எப்ப கொடுப்பாரு? அவருடைய எதிர்ப்புகளை எப்படி ஓப்பனா பிரஸ் மீட்ல சொல்லுவாரு அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே இருக்கு.
எங்க விஜய் இல்லைங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கள அரசியல்னா இங்க டெஃபினிஷனே தப்பா இருக்கு. அவர் களத்துல மக்களுக்கு என்ன செய்ய முடியும், மக்களுக்கு என்ன தேவை, அதை எப்படி செய்ய போறோம், இதெல்லாம் தான் கள அரசியல். கள அரசியல்னு சொன்னோடனே ரோட்ல வந்து நின்று போராட்டம் பண்றது, பேரணி பண்றது, ஆர்ப்பாட்டம் பண்றது மட்டும்தான் கள அரசியல் நினைச்சிட்டு இருக்கோம். அது எதிர்ப்பு கள அரசியல்.
ம்.
கன்ஸ்ட்ரக்டிவ் கள அரசியல்ன்றது வேற. அவர் அதை ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அவர் வந்து ஷூட்டிங் முடிஞ்ச உடனே வந்து அவர் தலைமையில வந்து புது புது பெரிய நிர்வாகிகள் இணைஞ்சதா இருக்கலாம், உள்ள பிளானிங் போயிட்டு இருக்கதா இருக்கலாம், இல்ல தமிழகம் தாவி தழுவி அந்த சுற்றுப்பயணத்துக்கு ஏற்பாடுகள் நடக்கிறதா இருக்கலாம். முந்தா நேத்து அந்த மூன்றாம் கட்ட பரிசளிப்பு விழா முடிஞ்ச உடனே அந்த ஜாக்டோஜி அமைப்பினரோட ஒரு சாரார் வந்து சந்திக்கிறாங்க.
ம்.
பரந்தூர் விமான நிலைய மக்களை கூப்பிட்டு நேரடியாக சந்திச்சு பேசி அவங்க என்ன பேசுனாங்க கூட அவங்களும் வெளில சொல்லாத அளவுக்கு ஒரு கிளாரிட்டியோட கிளம்புறாங்க. அப்படின்னா அவர் ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கிறார். He is cooking something very big. அப்ப இதுதான் கல அரசியல். இப்ப கல அரசியல்னா என்ன, அவர் அந்த கொடியை தூக்கிட்டு ரோட்ல கடகட நடந்து இப்படி போய் நாலு படி ஏறி நாலு படி இறங்கினா கல அரசியலா இல்ல. அவர் ஸ்டைல் ஆஃப் கல அரசியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்னு தெளிவா சொல்லியிருக்காங்க. அதுல திமுக வீழ்த்துறோம், ஆட்சி அமைக்கிறோம். அதுக்கு என்ன பண்ணணும்? நூத்தி பதினெட்டு சீட்ல எம்எல்ஏக்கு ஜெயிக்கணும். அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் கன்ஸ்ட்ரக்டிவா ப்ரிசைஸா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு நான் பாக்குறேன்.
மக்களை சந்திக்காம எப்படி சார் எல்லாம் சாத்தியமா இருக்கும்?
இதுதான் அதுதான் நான் சொன்னேன், அந்த தமிழகம் தழுவிய நடைப்பயணம் சுற்றுப்பயணம் சொன்னீங்களா, அது மக்களை சந்திக்கிறதுக்கு தான். ஒரு பரந்தூர் விமான நிலையம் போராட்டத்துக்கு போகும்போதே எவ்வளவு தடை, எவ்வளவு இடையூறு பண்ணாங்க, ஒழுங்கா சந்திக்க விடாம பேச விடாம பண்ணாங்கன்னு பாக்குறோம்.
ம்.
இப்ப போனாலும் அது நடக்கிறதுக்கான எவ்வளவு தடை இருக்குன்னு பாக்குறோம். ஸோ ஒன்னொன்னுத்தையும் பிளான் பண்ணி பிளான் ஏ பிளான் பின்னு ரெண்டு வச்சு ரெண்டுத்தையும் பிளாக் பண்ணும்போது பிளான் சின்னு ஒன்று வச்சு மக்களை சந்திக்கிறது, நடைப்பயணம் அங்கங்க உட்காந்து மீட்டிங் பேசி அவங்களோட இன்புட்ஸ் வாங்கி இவரோட இன்புட்ஸ் அங்க கொடுத்து இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மேனிஃபெஸ்டோ ஆக்குறது is very tedious job. அதுக்கு ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்கிறாங்க. இவங்க பண்ணக்கூடிய அந்த மற்ற அரசியல் ஏவும் பியும் எப்படி பிளாக் பண்ணாலும் எப்படி சி டார்கெட் வச்சு காயினை பாக்கெட் பண்றதுன்றது நடந்துட்டு இருக்கு.
ஓகே.
இது ஒரு டிடிஎஸ் பிளானிங் ப்ராசஸ்ல தான் இது நடக்க முடியும். அது நடந்துகிட்டு இருக்கு. இதுதான் கல அரசியல், இதுதான் பிளானிங். நீங்க ஒரு பிரஸ் மீட்டு தான் கல அரசியல்னு சொன்னீங்கன்னா அந்த கல அரசியலுக்கு அவர் வரவே வேணாம். அது வராமையே அவர் ஜெயிப்பார். அவருக்காக தான் இத்தனை பேர் பேசுறோமேங்க, இன்னும் என்னங்க வேணும்?
இருந்தாலும் அவர் பேசுற மாதிரி இருக்காதுல்ல.
அவர் பேசுவாருங்க, அவர் ஸ்டேஜ்ல பேசுவாரு, மக்கள் கிட்ட பேசுவாரு, மீடியா கிட்ட பேசுறது மட்டும் அரசியல் கிடையாது இல்லைங்களா? அதுக்கு தான் அவ்வளவு பேர் வச்சிருக்காரு. பேசுவாரு, கண்டிப்பா அவரும் பேசுவார். But time has to come.
Seeman வந்து நேற்று தடையை மீறி அஹ் கல்லிறக்க போராட்டத்துல ஈடுபட்டிருக்காரு.
எல்லாரும் என்ன கேக்குறாங்க அப்படின்னா, மத்த போராட்டத்துக்குள்ள எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க, சீமான் சொல்லிட்டும் போயிருக்காரு, அவரே ஏறி அவரே க இறக்கி இருக்கிறாரு, இதுக்கு ஏன் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல, எந்த நடவடிக்கையுமே எடுக்கல அப்படிங்கிற கேள்வி இப்ப எழுது.
நான் வந்து இதுக்கு வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக பதில் சொல்றேன். முதல்ல வந்து இந்த ப்ரொஹிபிஷன் ஆக்ட், மது தடை இருக்கு இல்லைங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாஜிக்கே இல்லாத தடை. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் கல்லுக்கு தடை இல்லை. அந்த கல் விளையக்கூடிய அந்த பனைமரம் தென்னை மரம் இருக்கக்கூடிய சதர்ன் ஸ்டேட்டு, அந்த கோஸ்டல் ஸ்டேட்ல தமிழகத்துக்கு தடைன்றது லாஜிக்கே இல்லை.
ம்.
அதுவும் முப்பத்தெட்டு வருஷம், நான் முப்பத்தொன்பது வருஷமா அந்த தடை இருக்கு, எண்பத்தாறுல போட்டிருக்காங்க. இது எதுக்கு போட்டாங்கன்றது இன்னும் தெரியல. கேட்டா வந்து ஹெல்த் இஷ்யூஸ், குடிபோதை பழக்கம் அதிகமாயிடுன்றாங்க. ஆனா அதுக்கப்புறம் அந்த முதல்வர்கள் எல்லாருக்குமே வந்து டிஸ்டிலரிஸ் இருக்கு. தமிழக அரசே இன்னைக்கு வந்து டாஸ்மாக் மூலமா வந்து ஆல்கஹால் விநியோகம் பண்றாங்க. மினிமம் ஆல்கஹால் எட்டுல இருந்து ஆறுல இருந்து எட்டு பர்சன்ட் தான் வந்து ஸ்டார்டிங்கே லிக்கர் ஷாப்ல கிடைக்கக்கூடிய லிக்கர்ல.
ம்.
ஆனா இந்த கல்லுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தமே அதிகபட்சம் நாலரை பர்சன்ட் ஆல்கஹால் இருந்தா நல்லது, அது அதிகம், அதுல வேற எந்த கலப்படமும் வர முடியாது. அப்படியே இருந்தாலும் அதுக்கு ஃபுட் ஸ்டாண்டர்ட்ஸ் வைங்க, அதை தொடர்ந்து நீங்க பரப்பரா நீங்களே கூட கொள்முதல் பண்ணி வைங்கன்னு ஏகப்பட்ட ரெக்கமெண்டேஷன்ஸ் இருக்கு. இன்னும் ஏன் இந்த அரசாங்கம் இதை செவிமடுக்க மாட்டேங்கிறாங்கன்னா ஒரே கேள்விதான், டாஸ்மாக்ல இருக்கக்கூடிய வருமானம் யாருக்கும் ஷேர் பண்ணிக்க வேண்டாம், எதையும் வெளியில சொல்ல வேண்டாம். ஒரு பாட்டில் உற்பத்தி பண்ண முப்பது ரூபா இருந்தாலும் பரவாயில்ல, அதை நீங்க கொள்முதல் பண்ணி முந்நூறு ரூபாய்க்கு விற்கலாம். There is no transparency. E D வந்தாதான் ஏதோ ஒன்று ரெண்டாவது வெளியில தெரியுது. கல் இந்த தன் தென்னம்பால் பனம்பால் பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது.
ம்.
கொள்முதல் பண்றது ஒரு விவசாயிக்கு, அந்த விவசாய குடும்பம் பத்து லட்சத்துக்கு மேல இருக்கிறாங்க. இந்த மாதிரி கல்லை உற்பத்தி பண்ணக்கூடியவங்க அவங்களுக்கு டைரக்டா தெரிஞ்சு அவங்களுக்கு ஒரு ஷேர் கொடுக்கும்போது இது இந்த டிஸ்டிலரிஸும் ஆல்கஹால் லிக்கர் வியாபாரத்தை தடுக்கும் கெடுக்கும்ன்றதுதான் பார்க்கப்படுது. அதுதான் எங்களோட பிரதான காரணமா பார்க்கப்படுது. அதனால இந்த கல்லுக்கான தடை நீக்கணுன்றது ரொம்ப பிரதானமான ஒரு விஷயம். பாயிண்ட் ஒன். பாயிண்ட் டூ வந்து நீங்க சீமான் அண்ணன் கல் இறக்கிறத யாருமே கேட்கலன்னு சொல்றீங்க. நான் உங்களுக்கு ஒரு கார்டு அனுப்புறேன், அந்த கார்டை நீங்க தயவு செய்து ப்ரொமோல போடுங்க. அதுல யார் இருக்கிறாங்க, யார் முன்னிலையில கல் இறக்கப்படுது அதே தூத்துக்குடியிலன்னு பாருங்க.
ம்.
இதையும் திமுக கேட்கல. சரி, அப்படிதான் உங்களுக்கு கல் இறக்கிறதுக்கு ஆதரவுனா அந்த ப்ரொஹிபிஷன் ஆக்டை அமெண்ட் பண்ணி கல்லுக்கு பர்மிஷன் கொடுத்து அதை நீங்க வடப்படுத்தலாம்ல, முறைப்படுத்தலாம்ல, ஏன் அதை பண்ண மாட்டீங்க? அது ரெண்டாவது கேள்வி. மூணாவது முக்கியமான கேள்வி, சீமான் அண்ணன் ஒரு தடையை மீறி ஒண்ணு பண்றாரு, ஏன் அவர் அரெஸ்ட் பண்ணல? தப்பு தானே, அரெஸ்ட் பண்ணல.
ம்.
யாருக்கும் தெரியாம ரகசியமா பண்றாரா? அவ்வளோ மீடியா, அவ்வளோ பொதுமக்கள், அவ்வளோ கட்சியினர், அவ்வளோ அந்த தென்னம்பால் பணம்பால் அந்த உற்பத்தி சங்கத்துல இருந்தவங்க இருக்காங்க. அது எல்லாரும் சேர்ந்து நிற்கும் போது ஏன் அந்த இடத்துல அரெஸ்ட் பண்ணல? அப்ப உங்களுக்கு பயமா? அப்ப நீங்க பண்றது தப்புன்னு தெரிஞ்சு கேள்வி யாராவது கேட்டாங்கன்னா அதை புறம் தள்ளிடலாம், அவங்க எப்படி ஆஃப் பண்ணலாம் பாப்பீங்க, சரி பண்ண மாட்டீங்களா? சோ இது ஓவராலா ஒரே சைடா லாப் சைடா இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த கல்லுக்கும் தென்னம்பாலுக்கும் கண்டிப்பா தடையை வந்து நிவர்த்தி பண்ணணும். அது வந்து மக்களுக்கு பயன்பாட்டுக்கு அவைலபிளா இருக்கணும். டாஸ்மார்க் மாதிரியே நாங்க எங்களோட காமன் சென்ஸ் யூஸ் பண்ணி குடிக்கிறோம் குடிக்காதான் வேணும் வேணான்றதை நாங்க பிரிச்சுக்கிறோம். பட் அவைலபிலிட்டியை விவசாயிகளை பாதிக்கிற அளவுக்கு கொடுங்க. ரெண்டாவது, தடையை மீறி யார் செயல்பட்டாலும், அண்டர்லைன் பண்ற யார் செயல்பட்டாலும் சட்டம் தன் கடமையை செய்யணும். ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு இருக்கக்கூடாது. அது யாருன்றது அந்த கார்டில் நீங்க பாப்பீங்க, அவங்களுக்கு நீங்க கேள்வி கேட்கணும்.
நன்றி சார்.
Thanks for.